அவங்க சொல்றாங்க இருந்து இதெல்லாம் சொல்றாங்க என்ன சொல்றாங்க இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது கேள்விப்பட்டிருக்கீங்க பக்ருதீன் நாளியாக அகமதுன்னு இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியா இருந்தாரு எந்த நாட்டுக்கு ஜனாதிபதியா இருந்தாரு இந்தியாவுக்கு ஜனாதிபதியா இருந்தாரு அவரு பேர் இப்போ அவருக்கு இல்ல அந்த குடும்பத்து பேர் இல்ல இந்த நாட்டுக்கு முதல் குடிமகனா இருந்தவன் பேரே இங்க இல்ல ஆனா அதே மாதிரி சன்கான் ஒருத்தர் மேஜரா இந்தியன் ஆர்மியில இருந்தார் இந்த நாட்டுக்காக சண்டை போட்டாரு இந்த நாட்டுக்கு சண்டை போட்டு தியாகம் பெற்று விருதெல்லாம் வாங்கியிருக்காரு சம்பளம் வாங்கினாரு பென்ஷன் வாங்கினாரு திடீர்னு பார்த்தா அவர் பேர் என்ன இல்லை இல்ல இந்த நாட்டை காப்பாற்றினோடனே இந்த நாடு காப்பாற்றல இப்போ ஜனாதிபதிக்கும் இல்லை முதல் குடிமகனுக்கும் இல்லை ராணுவம் தான் இந்த நாட்டுக்கு இது தலைமை அவனும் இல்ல அப்போ இந்திய முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அவர்கள் சொல்றது பொய் இந்த நாட்டுல ஒரு மண்ணுக்கு உரிமை உடையவன் தகுதி உடையவன் ஒருத்தர் நிரூபிக்கணும்னா யாரு கிட்ட போய் நிரூபிக்கணும் தெரியுங்களா எல்லாருமே நீங்க நான் உள்பட எல்லாருமே யாரு கிட்ட திரும்ப போய் நிரூபிக்கணும் முஸ்லிம்கள் கிட்ட தான் நிரூபிக்கணும் இந்த நாட்டுல நம்பகத்தன்மையை நிரூபிக்கணும்னு சொல்லி கேட்கிற தகுதி யாருக்கு இருக்கு முஸ்லீம் தான் ரெண்டாவது நான் எலெக்ஷன்ல நிக்கிற ஆளு கிடையாது தெரியும்ல ஓட்டுக்காக பேசல நான் கருப்பு சட்டக்காரன் ஏன் இதை சொல்றேன்னா வரலாறு ஒரு முக்கியமான செய்தி இது வரலாறு வெத்த பரீட்சில அவங்க தான் பாஸ் பண்ணாங்க டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணாங்க நூத்துக்கு நூறு வாங்கினாங்க அந்த பரீட்சையில என்ன பரீட்சைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்தியா பாகிஸ்தான் பிரியுது முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போங்க இந்து வாங்கன்னு சொல்லி ஒரு தேதி வச்சாங்க தகராறு போயிட்டாங்க அப்போ இந்த நாட்டை விட்டு போகாம இந்த நாட்டில் பதினோரு கோடி முஸ்லீம்கள் எங்க தங்கினாங்க இந்தியாவில் மதம் முக்கியமா மண்ணு முக்கியமானு கேட்டப்போ மண்ணுதான் முக்கியம் சொல்லி நின்னவன் யாரு முஸ்லீம் முஸ்லீம் வரலாறு வைத்த பரீட்சையில பாஸ் பண்ணிட்டான் சரிங்களா கரெக்ட் ஆனா அங்கே அதே மாதிரி நீ இந்தியாவுக்கு போறியா இங்க இருக்கிறியான்னு கேட்கும்போது எனக்கு மதம் தான் முக்கியம் மண்ணு முக்கியம் கிடையாதுன்னு பாகிஸ்தான் மண்ணை விட்டுட்டு ஓடி ஆனவன் தான் அத்வானி கும்பல் புரியுதுங்களா அந்த மண்ணுக்கு விசுவாசமா இல்லாமல் மத அடிப்படையில் இங்கு ஓடி வந்த அத்வானி கும்பல் இந்த மண்ணுக்கு விசுவாசமாக இருந்த முஸ்லிம்களை பார்த்து உலகத்துல ரெண்டாவது பெரிய முஸ்லிம் நாடு நம்ம நாடு தெரியும் இந்தோனேஷியா எவன பார்த்து எவன்டா குடியுரிமை கொடுக்கிறது அவன் பார்த்து உங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் நான் மண் என்ற அடிப்படையில் சொல்றேன் மத அடிப்படையில் நான் பேசல நீ தான் மத அடிப்படையில் பேசுற அப்படி பேசினா கூட இந்த மண்ணுக்கு தகுதியான யாரு முஸ்லீம் முஸ்லீம் தான் நான் சொல்றது பொய் கிடையாத அவன் நிரூபிச்சுட்டான்